அரங்கை அணைக்கவல்ல, ஏற்ற நிறைக்க வருகிறது குளக்கட்டு. கொக்கும் நாரையும் இறங்கி ஏறும் குளக்கட்டில் இருந்தபடியே நாங்கள் இறங்கி ஏறுவோம். கொக்கும் நாரையும் இறங்கி ஏறும் குளக்கட்டில் இருந்தபடியே நாங்கள் இறங்கி ஏறுவோம். நீர்ப்பாசன பொறியியலாளனாய் என் தந்தை நடந்து திரிந்த குளக்கட்டுகள் இந்த மண்ணில் தான் அதிகம். மனசுக்குள் கூதலடிக்கும் என் சின்ன வயசு நினைவுகளிலெல்லாம் இந்த வன்னி தேசத்தின் குளக்கட்டுகளும் வாய்க்கால் மதவுகளும் வயல்களும் தான் தெரிகின்றன. அவர் வாழ்ந்த அந்த விடுதிக்கு அருகே இந்த நிகழ்வு நடக்கிறது, உணர்வை தருகிறது. அவர் இப்போது இல்லை. சும்மா இருக்க சுகமான இடம் குளக்கட்டு. என் வாழ்வின் பெரும் பகுதிகள் கழிந்தது இந்த குளக்கட்டில்தான். வைத்திய கலாநிதி மதுரகன்.
குளங்களால் வளங்கொழிக்கும் என் வன்னித்தாய் மண்ணை கும்பிட்டு வணங்கிக் கொண்டு என் கண்களுக்குள் அம்பிட்டு அமர்ந்திருக்கும் அத்தனை பெரியோர்க்கும் அன்புடை வணக்கங்கள். கவியரங்க தலைவர் உள்ளிட்ட அவைக்கு அடங்கி அமர்கிறேன். பொறுத்தருள்க எம்வாய்ப்பிழை. ஏனெனில் நமக்கு தொழில் கவிதையல்ல, நமக்கு புலன் கவிதை, நமக்கு புலம் கவிதை, நமக்கு புலப்பாடுகளும் கவிதையே. உள்குத்து நான் அறியேன் கவிதை, உள்குத்து நான் அறியேன். உலகத்து அறிவும் இலேன், அரசியல் நான் நாடேன், அழகிலா பொய்கள் வாடேன். சோலி மறந்து சோகம் களைந்து சுகமாய் ஒரு கவி உங்கள் செவி சேர்க்க துணிந்திட்டேன். சும்மா ஒரு கவி உங்கள் செவி சேர்க்க துணிந்திட்டேன். வேதனை காற்றுக்கள் கொஞ்சம் வெளியேதான் வீசட்டுமே, வினையாட்டு அரசியல் தன் விளையாட்டை தவிர்க்கட்டுமே. வார்த்தைகள் வரமாக பொழியட்டுமே, வார்த்தைகள் வலிய வந்து வரமாக பொழியட்டுமே. எல்லா எண்ணமும் களைந்து சும்மா கொஞ்சம் இருங்கள். சுகமான கவி என்றால் கரம் சேருங்கள், இருகரம் சேருங்கள். இகம் வெறுத்து இனிதா ஏதும் வேண்டா, நகம் போல் உயிர்களைதல் நிகழ்ந்தோய, இன்னும் சுகம் கேட்டு அலைய உனக்கு சூடு சுரணை இல்லையா? அகம் முழுதும் பொங்கி சிலர் அங்கலாய்ப்பது கேட்கிறது.
சும்மா இருப்பதிலே சுகம் என்னவென்று நிறைய பேர் கேட்க, சும்மா இருந்து கொண்டே சுகமாக இருக்கிறான் கலங்குகிறார் மீதி பேர். சும்மா இருப்பதற்கும் சுகமாக இருப்பதற்கும் இடையான இணைப்பு பற்றி புரிதல் போதாது எம் தலைமுறைக்கு, புரிதல் போதாது எம் தலைமுறைக்கு. சுமையெல்லாம் இறக்கி வைத்து சுகமாய் ஒரு கவி சொல்ல தலைப்பட்டேன். இருந்தும் ஒரு சலனம், இருந்தும் ஒரு சலனம். சும்மா நாமெல்லாம் இருந்து கண்ட சோதனை போதும், எம் பின்னே வருவோராவது காணட்டும் சுகமென்று எம் இனத்தின் கனவுகளை சுமந்து போனவர் நினைவுகள் வந்து சேராதா? எம் இனத்தின் கனவுகளை சுமந்து போனவர் நினைவுகள் வந்து சேராதா? வார்த்தை சோராதா? அம்மா என்றழைக்க இன்னும் அறியாத ஆருயிர்கள் அளவும் தெரியாமல் அச்சமும் கொள்ளாமல் சும்மா நடந்த யுத்தம் ஒன்றில் சுமையாய் களையப்பட்டு காணாமல் போனோர் பட்டியலில் கண்டும் காணாமலும் இணைக்கப்பட்ட கதைகள் வந்து மோதாதா என் கவியில்? காணியும் நிலமும் கேட்ட காலம் போதும், கோணிக்குள்ளாவது சும்மா மனம் கோணி வாழ்ந்திருக்க குடும்பம் பிழைக்குமென்று ஆக்கினையென்று அஞ்சி வாழும் அழுகுரலால் மாறாதா என் கவி, அழுகுரலால் மாறாதா என் கவி. பலசேனா கேட்டு பலமாக பயந்திருந்தோம். சிறிசேனா சத்தம் கேட்டு சிரிக்கத்தான் நினைக்கையிலே சில நரிசேனா கூட சேர்ந்ததால் கிளி வந்து சூழ்கிறது, சில நரிசேனா கூட சேர்ந்ததால் கிளி வந்து சூழ்கிறது. நரிகளை பரிகளாக்கும் வித்தை கொஞ்சம் இவருக்கும் சொல்லிக் கொடு எங்கள் பெருமானே, நரிகளை பரிகளாக்கும் வித்தை கொஞ்சம் இவருக்கும் சொல்லிக் கொடு எங்கள் பெருமானே. சின்ன அடிக்குறிப்பு. தீர்வுக்கான கதவுகள் இன்னும் திறந்தே இருப்பதாய் தினந்தோறும் அவன் சொன்னாலும் இவர் பொக்கை வாய் திறந்து பாடும் பதிகத்துக்கு கதவுகள் திறக்கவும் காணோம், மூடவும் காணோம். சும்மாவே இருக்கிறார்கள், சுகமாயிருக்கிறார்கள் போலும், சும்மாவே இருக்கிறார்கள், சுகமாயிருக்கிறார்கள் போலும். தேவாரம் முடிந்தால் அவல் கிடைக்கும் என்னும் நம்பிக்கையில் இன்னும் திறந்தே இருக்கின்றன சில வாய்கள். தேவாரம் முடிந்தால் அவல் கிடைக்கும் என்னும் நம்பிக்கையில் இன்னும் திறந்தே இருக்கின்றன சில வாய்கள். என்ன நடந்தாலும் அவல் எங்களுக்கு இல்லை, ஐயரே தின்று விடுவார் என்று கூறும் சில வாய்கள். என்ன நடந்தாலும் அவல் எங்களுக்கு இல்லை, ஐயரே தின்று விடுவார் என்று கூறும் சில வாய்கள். அவல் என்ற ஒன்றே இருப்பதை அறியாது தேவாரம் முடிய பூவை வாங்கி காதில் சொருகிக் கொண்டு வீடு திரும்பும், தேவாரம் முடிய பூவை வாங்கி காதில் சொருகிக் கொண்டு வீடு திரும்பும் வயிறிருந்தும் வாயில்லாத இன்னொரு தலைமுறை, வயிறிருந்தும் வாயில்லாத இன்னொரு தலைமுறை. இதற்கிடையில் உண்மையில் அவல் குலைக்கப்பட்டதா? குலைக்கப்பட்ட அவலை ஐயர் மட்டும் உண்டாரா? அல்லது தேவாரம் பாடிய எங்கள் பெருமான்களும் சேர்ந்து அதை தின்றார்களா?
அல்லது எல்லாருமே நல்லவர்கள் தானா என்னும் குழப்பத்தில், அல்லது எல்லாருமே நல்லவர்கள் தானா என்னும் குழப்பத்தில் என்னை போல் சில பேர். எல்லா எண்ணமும் சுமந்து சுமந்து சிந்தனைக்கும் கூன் விழுந்து விட்டது. எல்லா எண்ணமும் சுமந்து சுமந்து சிந்தனைக்கும் கூன் விழுந்து விட்டது. மனம் முழுக்க கலங்கி கலங்கி மனம் ஒரு சேற்று குட்டையாகிவிட்டது. முயன்று முயன்று முழுதும் தோற்று முதுகெலும்பும் வடம் புரண்டு இட்டது. முதுகெலும்பும் வடம் புரண்டு இட்டது. நீட்சி வெறுத்த வாழ்க்கையின் நிமிஷங்களை கடந்து விட வாருங்கள், வாருங்கள், அழைத்துச் செல்கிறேன் வடிவான ஒரு இடத்திற்கு. குளம் என்று முடியாத ஊர் பெயர் அரிது எங்கள் எல்லைக்குள்ளே. குளம் என்ற உடனேயே குதூகலம் பற்றும் நமக்கு. குளக்கட்டை கண்டதுமே மனவெள்ளம் கட்டுடைக்கும். குலம் காத்த பெருமையினால் இன்றைக்கும் பாட்டெடுக்கும். குலம் காத்த பெருமையினால் இன்றைக்கும் பாட்டெடுக்கும். குடியிருப்பு பிள்ளையாரை கும்பிடும் சாட்டுடனும் மார்கழி திருவெம்பாவை மனம் கூசும் குளிரிலும், மார்கழி திருவெம்பாவை மனம் கூசும் குளிரிலும் அசராது குளியல் போட்டு அப்பாவுடன் சைக்கிள் ஏறி எண்ணில்லா ஆசையுடன் ஏங்கி வருவது எதற்காக? எண்ணில்லா ஆசையுடன் ஏங்கி வருவது எதற்காக? குளக்கட்டின் விளிம்பில் விழும் முதல் சூரிய கதிரின் முறுவலை பார்க்கத்தானே, முதல் சூரிய கதிரின் முறுவலை பார்க்கத்தானே. காட்டு மழையடித்து கடல் போல் வான்பாய போட்டி போட்டுக்கொண்டு போய்விடுவோம் குளம் பார்க்க, போட்டி போட்டுக்கொண்டு போய்விடுவோம் குளம் பார்க்க. கச்சல் மீன்கள் துள்ளும், பனையேறிகள் பாயும், கணுக்காலை நீர் நனைக்க காலம் தந்த பயம் மறக்கும், கணுக்காலை நீர் நனைக்க காலம் தந்த பயம் மறக்கும். தாமரை பூத்திருக்கும், தளிர்களால் குளம் நிறையும், இலுப்பை பூ இதழ் சொரியும், மருத மரத்து நிழல் புரியும், வெளுத்து போட்ட துணி பறக்கும், விரால் மீன் பொரியல் வாசம் வீட்டில் வீசும், விரால் மீன் பொரியல் வாசம் வீட்டில் வீசும். நீர்க்காகம் நடை பழகும், நீந்தி வரும் படையழகும், பார்பற்றும் ஓர் நாளில், பார்பற்றும் ஓர் நாளில் நீர் வற்றி நிலம் சுட்டு பொறுக்குவாய் திறந்து புரியாமல் சிரித்திருக்கும். நீர் வற்றி நிலம் சுட்டு பொறுக்குவாய் திறந்து புரியாமல் சிரித்திருக்கும். என்றோ ஒரு மாலை நேரம் குளக்கட்டின் ஓரம் ஒன்றில் சும்மா போய் இருந்து கொண்டு சுகத்தை எண்ணி பாருங்களேன். கண்டும் கேட்டும் கதைத்திட கணக்கில்லா கதை விரியும். கட்டு தூண்டில் கொண்டே பாட்டன் கையில் மீன்கள் பிடித்த கதை, துள்ளி பாய்ந்து என் தந்தை சுழி நீச்சல் போட்ட கதை, காலார நாம் நடந்து கற்பனைகள் செய்த கதை, கடலில்லா எம்மூரில் காதல் காற்று வாங்க சென்ற கதை, கடலில்லா எம்மூரில் காதல் காற்று வாங்க சென்ற கதை, பிள்ளையார் கோயில் தீர்த்தக்கொடி கொண்டு சென்று நட்ட கதை, பிள்ளையார் கோயில் தீர்த்தக்கொடி கொண்டு சென்று நட்ட கதை, என் தம்பி இளஞ்சேய் இறைவனோடு போன கதை, என் தம்பி இளஞ்சேய் இறைவனோடு போன கதை, எண்ணற்ற தலைமுறையின் எத்தனையோ வகைக்கதைகள் இல்லாமல் போகாமல் எப்போதும் பறந்திருக்கும். வெறும் குளக்கட்டு ஆகாது இது குலக்கட்டு எங்களுக்கு, இது குலக்கட்டு எங்களுக்கு. வந்தாரை வாழ வைக்கும் வன்னிப்பண்பின் ஆதாரம் இது. தாமரை பூத்த குளத்தில் இன்று சல்வீனியா படரும் காலம். தாமரை பூத்த குளத்தில் இன்று சல்வீனியா படரும் காலம். கும்பிட்டு படைத்த குளத்தில் குப்பைகள் கொட்டும் காலம். இன்னும் மண் கொட்டி மேடாக்கி மாடி வீடு கட்டும் காலம். குளத்தை மண் கொட்டி மேடாக்கி மாடி வீடு கட்டும் காலம். இன்னும் சும்மாவே நாம் இருப்போம், தலைமுறைகள் சுகமாகும். சும்மாவே நாம் இருப்போம், தலைமுறைகள் சுகமாகும். எங்கள் வாழ்வும் எங்கள் வளமும் மங்காத தமிழ் என்ற சங்கே முழங்கு.
அரசியல் பேசி பேசி குழம்பி போன மதுரகன் குளக்கட்டு போனான். அரசியல் பேசி பேசி குழம்பி போன மனதோடு மதுரகன் குளக்கட்டு போனான். எல்லாம் தெளிந்து போச்சு. குளக்கட்டை கண்டவுடன் மனம் கட்டுடைக்கும். எண்ணற்ற தலைமுறையின் எல்லா சுவடுகளும் எல்லா பதிவுகளும் அந்த கட்டுகளில் காத்து.